நல்ல சந்தோஷமா இருந்த குடும்பம். ஆமா, புகுந்த வீடு வழங்காதுங்கிற மாதிரி என்ன புகுந்துச்சோ தெரியல. எங்க வீட்டுல ஒரே கஷ்டம்.
ஓப்பனா சொல்ல வேண்டியதானே, நான் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்க வீடு இப்படி ஆயிட்டுன்னு.
சரி தங்கராசு, நான் ஒளிச்செல்லாம் பேச மாட்டேன். பொதுவாகவே உன்னை யார் வீட்டுக்குள்ளேயும் விட மாட்டாவ. நீ ரொம்ப எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டோம் கரைச்சல் பிடிச்ச ஆளு, வம்பான ஆளுன்னு உன்னை யாருமே விட மாட்டாவ. இருந்தாலும் நம்ம சித்தி மவனாச்சேன்னு தான் நான் உன்னைய கூப்பிட்டேன் பிறந்த நாள் பார்ட்டிக்கு. ஆனால் பிறந்த நாள் முடிஞ்சு ஒரு மாசத்துக்கிட்ட அவ போதுன்னு நினைக்கேன். நீ ஊருக்கும் போகிற மாதிரி தெரியல, இங்கே இருந்துக்கிட்டு ஏழரையே கூட்டுத.
ஆமா ஆமா, நான் ஏழரையை கூட்டதேன். ஒன்னுத்துக்கத்த மருமகளை வச்சுக்கிட்டு நீ வாய் பேச வேண்டியதுதான். பொம்பளையா அவ இந்த குடும்பத்துல நீ என்னைக்கு விட்டியோ அன்னில தான் குடும்பம் நாசமா போயிருக்கோம். பாபுவுக்கு வேற பொண்ணே கிடைக்கலன்னு இப்படி ஒருத்தி கட்டி வச்சிருக்க. இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல. காட்டுக்கு உடனே அப்படியே காட்டுவாசியா போயிரட்டும். பாபுக்கு நல்ல பொண்ணா நான் சொல்லுதேன். நம்ம ஊர்லயே இந்த நிறைய பொண்ணுங்க இருக்கு. எல்லாம் நாற்பது வயசுல கல்யாணம் ஆகாம இருக்கு. பாபு விட என்ன ஒரு அஞ்சாறு வயசு தானே மூத்தவளுக, கெட்டிக்க சொல்லு.
இவர் என்ன இத்து போன கிளவியில என் தலையில கட்டி வச்சிருவார் போல. மாமா, nettavalli தான் என் பொண்டாட்டி. எனக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டாம். நீங்கள் எப்போ ஊருக்கு போகணும்னு சொல்லுங்க, நான் டிக்கெட் போட்டு விடுதேன்.
உன் பொண்டாட்டி காட்டுக்கு ஓடி இருக்கல்ல, வரட்டும், வந்து என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கட்டும். அப்பதான் மனசு திருப்தியோட போவேன்.
தங்கராசு, ஒன்று பண்ணுவோம். நாங்கள் எல்லாருமே நிம்மதி இல்லாமல் தான் இருக்கோம். எங்களால் சரியாக சோறு கறிலாம் பொங்க முடியாது, உனக்கு நேரத்துக்கு சாப்பாடு தர முடியாது. நம்ம ஊர் ஜங்ஷன் பக்கத்தில் நிறைய லாட்ஜ் இருக்கு, அங்கே போய் தங்க. என் மருமவ வந்ததும் நான் உன்னை கூப்பிட்டு விடுவேன்.
ஓ, நீங்க எல்லாரும் துக்கத்துல இருக்கீங்க. அப்ப நீங்க யாருமே சாப்பிட மாட்டீங்க, திங்காமலே கிடந்து சேர்த்துருவீங்களோ? நீங்க ஏதாட்டு திம்பீங்களா? அப்ப எனக்கு கொடுத்தா போதும். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கூட தர வேண்டாம், ஒரு வேளை கொடுத்தா போதும். அதை நான் தின்னுக்கிட்டு சரியா? நீங்க என்ன திங்கீங்களோ அதை தாங்க. ரூமுக்கு போன மாமா ரூமுக்கு.
இவர் என்ன இந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு முடிவில் இருக்காரு போல. எப்படியோ ஒரு லட்சம் வாங்காமல் வந்தார், அது வரைக்கும் சந்தோஷம்.
நல்லா யோசிச்சு பார்த்தேன். என்ன மண்டையில அடி அடின்னு கட்டையை கொண்டு அடிச்சதுக்கு ஒரு நஷ்ட ஈடுன்னு ஒண்ணு உண்டுல்ல. பாபு, நீ அந்த ஒரு லட்சத்தை எடுத்துட்டு வா.
நீங்கள் தானப்பா சொன்ன காசுக்கு விலை போக மாட்டேன், நீதி நேரமா அப்படின்னு. அப்போ அது எல்லாத்தையும் காற்றுல பறக்க விட்டுட்டிய. அப்போ நீ என்ன இந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட கேரக்டரா?
சார், அந்த குண்டமா பேச்ச கேட்டு தேவையில்லாம ரூபாயை வேண்டான்ட்டோம். இனி வாங்கினா நமக்கு மரியாதை கிடையாது. இல்ல இல்ல, நான் சும்மா கேட்டேன். காசுக்கு விலை போறவன் கிடையாது இந்த தங்கராசு.
சரி, அப்போ போய் தூங்குங்க, நேராகுது.
எனக்கு எப்ப தூங்கணும்னு தெரியும், நீங்க எல்லாம் போய் தூங்குங்க. என்ன மச்சான், எப்பவுமே இப்படிதான் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பீர், எதுவும் பேச மாட்டீரோ? நாங்களே மருமவ எங்க போயிட்டா சாப்பிட்டாலா வச்சாலான்னு தெரியலன்னு கவலையில இருக்கேன். நீர் வேற. சீமையில் இல்லாத மருமக எப்பாடியோ எப்பாடியோ.
பாபு அவன் நாள் பூரா குறை தான் பேசிக்கிட்டு இருப்பான். நீ என்ன பண்ணு, பாப்பாவை கொண்டு போய் படுக்க வை, நாங்களும் அப்படியே போய் உறங்குதோம்.
ஆ சரி சித்தி.
நெட்டவள்ளியை பத்தி எதுவும் துப்பு கிடைச்சதா?
இல்லை சித்தி, இந்த அக்கா மருவு பூரா காட்டுக்கு போயிருக்காவ. எதுவும் ஒன்றுனா மெசேஜ் போடுதுன்னு சொல்லியிருக்காங்க. மெசேஜோ ஃபோனோ ஏதாட்டும் பண்ணுவாங்க. அப்படி அவங்க எதுவும் சொன்னாங்கன்னா டக்குன்னு போயிடணும்.
அவ்வளவு கண்டுபிடிச்சிருவாளுவ. அவ்வளவு சீமையை வித்தவளவல்ல கூட்டு தான் வருவாளுவ.
ஆமாம், நல்லபடியாக சீக்கிரம் திரும்பி வரணும்.
வாடுகாலி பொண்டாட்டிக்கு என்ன சீனு, எப்படியோ எப்படியோ.
ஏட்டி காட்டுக்கு போறோம்னு சொல்லி என்னட்டி பீச்சுக்கு கூட்டு வந்திருக்கியே?
ஏக்கா பீச்செல்லாம் தாண்டி தாங்க காட்டுக்கு போனோம். எனக்கு மட்டும் என்ன தெரியவா செய்யும்? நம்ம ஊரை விட்டு வெளியே உடனே அது ஒரு காடை தான் வரும். தேடவும் தேடவும்.
ஏன் கடைசியில் நம்மளை தேடுற மாதிரி ஆயிடக்கூடாது, பார்த்துக்கிடுங்கட்டி.
அப்படிலாம் ஆகாது, வா போவோம். இவளை பக்கம் டோராவின் பயணத்தில் வர்ற பிள்ளை மாதிரி இருக்கு, தியாகும் மண்டையும். ஆமாம் இளிச்சக்கா, கரெக்டாக சொன்னீங்க.
எம்மா காடு என்ன கொழுந்து கிடக்கு.
ஆமாம், மரங்களாக இருக்கு, குழந்தை தான் கிடக்கும். ஆனால் ஊர் உள்ள மாதிரியே வெயில் அடிச்சு கொள்ளும்.
ஏன் வேகமாக நடங்கம்மா, சீக்கிரம் அவளை கூட்டு போகணும்.
ஆமா, நீ ஏன் முந்திரி கூட்டம் மாதிரி வாடுத? புலி அடிச்சாலும் முதல்ல ஒன்னதான் அடிக்கும்.
ஏன் பேதியில் போகிறவ இனி புளி அடித்து திங்க சொல்லுதால, புளிக்கு நேரம் ஆகணும். நேவர் வாங்க போவோம்.
போலீஸ்ல சொல்லல வைக்கல, நம்ம பாட்டுக்கு வாரோமே. நாளைக்கு இதுக்கு ஒரு கேஸை போட்டு உள்ள வச்சிடக்கூடாது.
இப்பெல்லாம் என்ன பண்ணாலும் கேஸு தான். ஆமாம், கவனமாக இருந்துக்கிடணும்.
ஏன் அங்கே பார்க்க ஒரு ரோடு போகுது, அங்கே ஒரு கார் நிற்கு. அந்த வழியாக போகணுமா இல்லை பின்னாடி வழியாக போகணுமா இல்லை நடுவில் தெரியுத பச்சை பச்சை காட்டுக்குள்ளே குதிக்கணுமா?
அவ காட்டுக்குள்ளே ஓடனா ஓடனான்னு தான் சொன்னாங்க. எங்கே ஓடனா எந்த இடத்துல நிற்கான்னு தெரியலையே. முதல்ல இருக்காளா இல்லை புலிகிளி தூக்கி போய் தின்னுட்டான்னு தெரில.
சரி உன் வாயை மூடு. என்ன நேரமும் அபசகனமா பேசுவா, அதெல்லாம் அவ இருப்பா.
சரி அப்போ என்னைய ஃபாலோ மீ.
இந்த கிணக்கிருக்கிய பேச்சு கட்ட போலாமான்னு தெரியலையே. சரி வாங்க போவோம். கடவுளே, எல்லாமே ஊழ குலைக்கி. இம்மன் அதுக்குள்ள இருட்ட ஆரம்பிச்சிட்ட. இடி மணி எத்தனை?
ஏன் வாட்சை எடுத்துகிட்டு வர மறந்துட்டேனே.
முட்டாள், எல்லாத்தையும் ஒரு பை நிறைய கொண்டு வந்திருக்க. வாட்ச் கொண்டு வந்தா டைம் பார்க்க முடியும். அப்படி பையில என்னதான் வச்சிருக்க?
ஏன் நம்ம எல்லாரும் இருக்கிறதுக்கு டென்ட்டு, அப்புறம் கயிறு, நெருப்பு வைக்கிறதுக்கு தீப்பெட்டி, லைட்ரு, கொஞ்சோண்டு மண்ணெண்ணெய், பெட்ரோலு எல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
அப்படி திங்கிறதுக்கு ஒன்று கொண்டு வரல.
ஏம்மா திங்கணும் திங்கணும் சாவதமாக பேக்கரியில் தின்னு தின்னு தின்னே உனக்கு எப்படி தான் பசி எடுக்கோ தெரியலை. நம்ம அவளை பத்திரமா காப்பாற்றி கொண்டு வரணும். அதுக்கு தேவையான பொருள் தான் என்கிட்ட இருக்கே.
ஏ இருட்டுது, வேகமா நடைங்க. அநேகமா அன்னைக்கு நைட்டு காட்டுல தான் தங்கணும் போல தெரியுதே. வீட்டுக்கு போக முடியாது போலயே.
இன்னைக்கு மட்டும் இல்லை, எத்தனை நாள் ஆனாலும் நம்ம நெட்டவள்ளி கண்டுபிடிச்சிட்டு தான் வீட்டுக்கு போகிறோம் சொல்லிவிட்டேன்.
உனக்கு என்னம்மா, அந்த நயன்தாரா கிடக்கா, அவன் புருஷனையும் அவனையும் பார்த்துடுவா.
நயன்தாரா கிழிச்சா அந்த பூ பூ பூன்னு கத்துவாள் அவ தானே. அவ பேர் நயன்தாரா கிடையாது, பாடு விட்டு தெரியுதா? அவ தினமும் ஒரு ஒரு பேர் வச்சுட்டு அலைவா. ஏன் வேகமா நடங்கம்மா.
ஏகோ பங்குசு இருட்டிட்டுன்னா ஒரு கூடாரத்தை போட்டு உட்காந்துருவோம். பிறகு காட்டு மிருகம் கடிச்சு தின்றோம்.
போட்டுருங்கட்டி கூடாரத்தை போட்டுருங்க. எப்பா இடம்லாம் பயங்கரமா இருக்க. ஆமாட்டி, சும்மா எம்மா எப்பான்னு முணங்காம வாங்கட்டி.
நான்லாம் எம்பிட்ட பயத்தை உள்ள அடக்கி வச்சிருக்கேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆமாம், இப்படியே பேசிட்டே இருங்க. ஏ கூப்பிடுங்கட்டி, ஏன் நெட்டவள்ளி நெட்டவள்ளின்னு கூப்பிடுங்க.
நெட்டவள்ளி நெட்டவள்ளி
நெட்டவள்ளி எங்க இருக்க? எம்மாடி இந்த காட்டில் உள்ள நிறைய பேர் நெட்டவள்ளி நினைக்க, அதான் ஓ ரிப்ளை பண்ணுது.
பங்குசக்கா, இதுக்கு மேலங்க இருக்கிறது நமக்கு நல்லது கிடையாது. வாங்க கூடாரத்தை போட்டுரும்.
ஆ ஆட்டு ஆட்டு போட்டுட்டி. இம்மா இடம்லாம் படத்துல பாக்குறத விட பயங்கரமாலாம் இருக்கு. யாத்தே ராத்திரியெல்லாம் மாட்டிக்கிட்டேன். கடவுளே, நான் செத்துக்கிட்டு போயிட்டேன்னா என் ரெண்டு பொட்ட பிள்ளைகளையும் என்ன செய்யும்?
எல்லாம் அப்படித்தான். ஏமாவ இன்னைக்கு என்னடானா போன் பண்ணி முதல் இரவு வைக்கட்டான்னு கேட்கா.
அட கடவுளே, நீங்க என்ன சொன்னீங்க?
இங்கே பேர் சந்தேகம் கேட்குற எல்லாரும் நாங்கள் காட்டுக்கு போகிறோம், யார்கிட்டையும் பேச முடியாது, போனும் எடுக்காது, நீ பேசாம ஒரு வாரம் கழிச்சு வையம்மா அப்படின்னு.
ஐயே, அதுக்கு என்ன சொன்னா?
அதுக்கு அவன் ஒன்றும் சொல்லலை, நல்ல நேரத்தை மட்டும் அனுப்பி விட்டு விட்டுட்டேன். என்ன நடக்க போதோ ராத்திரி போ, நடந்தா நடந்துட்டு போகுது. இதுக்கு நல்ல நேரம் குறிச்சது ஓகே, நம்மளாம் எதுக்கு இருக்கணும், அவ பாட்டுக்கு நடத்திட்டு போட்டோமே. அது ஒரு அரை மெண்டல் என்னத்தையாட்டு ஒரு நாளைக்கு பன்னெண்டு வாட்டி போன் அடிச்சு ஒன்று ஒன்றா கேட்கும். முதல்ல இரவு மட்டும் என்னத்தான் ஒழுங்கா இருக்க போகுது. ஏ கடவுளே. <laughs> அதெல்லாம் கிடையாது, எல்லா பிள்ளைகளும் உஷாரு தான். அதெல்லாம் உன் உனக்கு ஊர் போன அடிக்க மாட்டா பாரு. என்னம்மா தெரியலட்டி சை எரிச்சலா இருக்கப்பா.
அது மோனிசா ஆளுதான் பார்க்க பெரிய பிள்ளை மாதிரி இருக்கும், அது ஒரு பேக்கு பிள்ளை பாவம். சரி, நடக்கணும், நடக்கிறது எப்போனாலும் நடந்துதான் தீரும், அதுக்கு என்ன செய்ய முடியும்? வாங்க நம்ம போய் கூடாரத்தை போடுவோம். ஏதோ சான்ஸ் ராணி மாதிரி ஒரு அறிவான பிள்ளை வரப்பே ஒரு அழகான கூடாரத்தை போட்டு கொடுத்துட்டா. எக்கா இழிச்சக்கா, சின்னோண்டு இருக்கிறதுல எத்தனை பேர் உள்ள போய் படுக்க முடியும்?
ஐயா எல்லாரெல்லாம் உடனே போய் படுத்துட முடியாது. அம்புட்டு பேரும் படுத்துட்டோன்னா காட்டு மிருகம் வந்தால் என்ன செய்ய முடியும்? ஒரு மூணு பேர் உறங்கணும், ஒரு மூணு பேர் உட்காந்துருக்கணும், அப்படி மாற்றி மாற்றி தான் பண்ணணும். ஏ நெருப்பு மூட்டுங்க, நெருப்பு மூட்டுங்க, அப்பதான் காட்டு விலங்கு வராது. சீக்கிரம்.
எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குமா. இரு மூட்டி விடுதேன். ஆ மூட்டியாச்சு மூட்டியாச்சு. உட்காந்து பாட்டு பாடுங்க.
தீ மூட்டி பாசங்கொட்டி சமைக்கணும் தலப்பக்கட்டு பிரியாணி.
நம்ம கிளம்புனதே அங்கேருந்து மதியத்துக்கு மேலே தான் கிளம்பணும். படபடபடன்னு இருட்டிட்டு இன்னைக்கு அப்படி நாள் வீணா போயிட்டு நாளைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, விடிய காலையில் எல்லாரும் எந்திரிச்சு ஒவ்வொரு திசைக்கு தேடிடுவோம் போய்.
ஏன் பங்கு சக்கா அப்படி செய்யவே கூடாது, அது தப்பு. எல்லாரும் தொலைஞ்சு போயிடுவோம், எல்லாம் ஒன்றாவே தேடுவோம்.
ஆமா, தொப்பிக்காரி சொல்றது தான் கரெக்டு. எல்லாரும் சேர்ந்தே தேடவும். அப்புறம் ஒவ்வொருத்தரையும் தேடிக்கிட்டு இருக்க முடியுமா?
என்ன செய்தாலும் நெட்டவள்ளி நினைச்சாலே சங்கடமா இருக்குக்கா. மூணு நாள் ஆயிட்டாவ ஓடி போய்.
எங்க போனா? வழியிலே மறந்துட்டாளா? எங்கேயும் மாட்டிக்கிட்டாளா? ஒண்ணுமே விளங்க மாட்டேக்கட்டி.
எனக்கு என்னமோ நாளைக்கே கண்டுபிடிச்சிருவோன்னு ஒரு நம்பிக்கை மனசுக்குள்ளே சொல்லுது.
அப்படியே நடந்தா சந்தோஷம் தானே டி. சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைலாம் கொண்டாடாம இப்படி வந்து கிடக்குமே. டிவியில புது புது படம்லாம் போட்டிருப்பான்.
படமாட்டி முக்கியம், நம்ம நெட்டவள்ளி தான் முக்கியம். கண்டுபிடிச்சு தான் கூட்ட போகணும். எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல.
டீ கடையை அம்போன்னு விட்டுட்டு வந்திருக்கேன். என் புருஷன் பேயா கத்துவானே.
ஆமாம், பெரிய பொல்லாத டீ கடை. அங்கே உன் புருஷன் உன்னையும் ஆட விட்டு வேடிக்கை பார்க்கான். இனிமே ஆடாத டீ, ஆடி ஆடி அப்படி சம்பாதிக்கணும் மாட்டி மெண்டலு.
இன்ஸ்டால ஆடுதாவ, யூடியூப்ல ஆடுதாவ, ஃபேஸ்புக்ல ஆடுதாவ, என் டீ கடையில நான் ஆடக்கூடாதோ?
அப்போ என்னன்னு ஒளிஞ்சு போ.
சரி சரி, பேசிக்கிட்டே இருந்தா சத்தத்துக்கு எதுவும் மிருகம் கிருகம் வந்துடாம நம்ம ஒரு மூணு மூணு நேரம் போய் படம் கட்டி அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு மூணு பேரை எழுப்பி விடுவோம்.
ஏக்கா, நான் ரெண்டாவது ஷிஃப்ட்டில் படுக்கேன்.
ஏன்டி?
முதல் ஷிஃப்ட் ஆளுக்கு வந்து யாரும் வாட்ச் போடலை பார்த்தீங்களா, அதெல்லாம் சீக்கிரமாக எழுப்பி விட்ருவாங்க. ரெண்டாவது ஷிஃப்ட்லாம் நிறைய நேரம் தூங்கலாம்.
எந்த ஷிஃப்ட்னாலும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான். விடி கொஞ்சம் விடிஞ்சு வெளிச்சம் வந்துட்டுன்னா அவளை தேட ஆரம்பிச்சிடணும்.
சரி சரி சரிக்கா.